இன்றைக்கி என்ன டிஃபன் செஞ்சு வச்சுருக்கேன்னு வீட்டில் யாராவது நம்மளை கொஷின் கேட்டால் ரவை உப்புமா அப்படின்னா ரவை கிச்சடின்னு சொன்னால் போதும், எல்லோரும் தெரிச்சு ஓடுவாங்க, யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே ஹோட்டலுக்கு போனால் டிஃபன் எல்லாம் காலி ஆயிடுச்சு, வெறும் rava kitchadi தாங்க இருக்குன்னு சர் சப்ளையர் சொன்னால் போதும், ஒரு பிளேட் rava kitchadi அப்படி ஸ்டைலாக சொல்லிவிட்டு வாங்கி ஸ்பூனில் சாப்பிடுவாங்க. அப்படி என்ன தான் இந்த ஹோட்டல் ரவை கிச்சடியில் இருக்குது, இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கிச்சடியும் சூப்பராக இருக்கும். ஒரு கப் ரவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். நெய் ஊற்றி நல்லா இதை வந்து ஸ்லிம்மில் வச்சு அடுப்பை வறுத்துக்கோங்க. நல்லா வந்து மணல் மணலாக வறுக்கணும். ரவை வறுக்கிறதுல தான் இருக்குது, அப்போ தான் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சிட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்துக்கோங்க. முக்கியமாக கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அந்த லேசான தணலில் தான் அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுக்கணும். லைட்டாக வறுத்த உடனே முந்திரி பருப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி வந்து ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி வந்து ஊற்றுங்க. காய்கறி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் கேரட் பட்டாணி இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதித்த பிறகு ரவையை வந்து கொட்டி கலரணும். கேஸ் வந்து சிம்மாக வச்சு. முக்கியமான ஒரு விஷயம், ரவை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் கொதிக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி அந்த ஃப்ளேவர் எல்லாம் தண்ணியில் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ந கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம இறக்கிடணும். நல்லா உதிரி உதிரியாக நெய் வாசத்தோட rava kitchadi வந்து ரெடி. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் தேங்காய் சட்னி தான். தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, கல்லுப்பு, ஒச்சக்கல்லை போட்டு சட்னி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி தான் கரெக்டான அளவு. எந்த ரெசிபியாக இருந்தாலும் சரி, அது நம்ம செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. rava kitchadi இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் ரவை கிச்சடின்னு வீட்டில் சொன்னீங்கன்னா யாரும் தெரித்து ஓடவே மாட்டாங்க.